வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஏய், பாத்து பாத்து இறக்கு. லஞ்ச பணத்துல வாங்கினது. கேர்ஃபுல்லா இறக்குங்க.
கோணவாய்நாதார் எங்க போனான்னு தெரியலையே. தனியா ஏதாவது ஆட்டை போடுறதுக்கு போயிட்டானா? வரட்டும், தூக்கி போட்டு மறிச்சிடுறேன். புதுசா யாரோ குடி வந்திருக்காங்க போல் இருக்கு. ஆகாக காகா.
சீக்கிரம் இறக்குங்கப்பா. வெயில்ல எவ்வளவு நேரம் தான் நிக்கிறது? சீக்கிரம்.
ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கம்.
புதுசா குடி வந்திருக்கீங்களா?
ஆமா.
நான் பக்கத்து வீட்டில் தான் குடியிருக்கேன்.
சரி
புதுசாக வந்திருக்கீங்களா? அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இருக்கட்டும்.
இதுக்கு முன்னாடி எங்கே குடியிருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி வீராண ஏரிக்கு பக்கத்துல குடியிருந்தோம். வீராணம் தான் இப்ப சென்னைக்கு வந்துருச்சு இல்ல, நாங்களும் பின்னாடியே வந்துட்டோம்.
என்னங்க இது, வந்ததே 2 பக்கெட் தண்ணி தான், அதையும் பங்கு போட்டுக்கிறதுக்கு வந்துட்டீங்களா?
அப்பா, மாடி ரூம் சாவி எங்க இருக்கு?
தேடி வந்த இடத்துல தேவதை மாதிரி பொண்ணா. ஆகா காகா. ஆனா அப்பனுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தமே இல்லையே.
மாடி ரூம் சாவியா எங்க வச்சேன்?
ம்
மாடியில் தான் வச்சேன்.
ம்
இங்க வா. உங்க அம்மாவே எல்லா பொருளையும் எடுத்துட்டு போறாங்கல்ல, நீ ஒரு பொருள் எடுத்துட்டு போனா என்ன? எடுத்துட்டு போ. உடம்ப மட்டும் வளர்த்து வச்சிருக்க, வேலை செய்யறது இல்ல.
போதுமா?
போதும், பார்த்து எடுத்துட்டு போ.
நன்றி. ம்.
ரொம்ப வெயிட்டான பொருளை எடுத்துட்டு போறா. வழி விடுங்க தம்பி.
சார் இதெல்லாம் நல்லா இல்லை.
பழசு தம்பி, அப்படிதான் இருக்கும்.
நான் அதை சொல்லலை. இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேனா?
உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல என்ன சிரமம்? பக்கத்து வீட்டில் இருக்கோம், ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். இதெல்லாம் தப்பு இல்லை அங்கிள்.
அங்கிளா?
அழகான பொண்ணுக்கு அப்பா நான் அங்கிள்னு தான் கூப்பிடுறது வழக்கம்.
அழகான பொண்ணா?
ஆமா ஆமா, உங்க பொண்ணு தான்.
எங்க வீட்லயா? யாரு?
பயங்கர காட்டு மிராண்டியா இருப்பான் போல இருக்கு. ஏம்பா சீக்கிரம் இறக்குங்களாப்பா.
டேய் கூலி, இதை இறக்கி விடா.
எவன்டா அவன் கூலின்றது?
நான் தான்டா.
ஆ கேடி நீயா?
நீ எதுக்குடா இங்க வந்த?
இங்க ஒரு அழகான பெண் குடி வரான்னு கேள்விப்பட்டதும் புள்ளிமான் மாதிரி துள்ளி ஓடி வந்துட்டேன்.
டேய், இந்த சிங்கம் இருக்கிற இடத்துல இந்த அசிங்கமான புள்ளிமானுக்கு என்னடா வேலை?
பின்னாடி ஓடதான்.
எக்ஸ்கியூஸ் மீ, இது வீடு. சிங்கம் புலி மான் என்ன ஜூல இருக்க மாதிரி பேசுறீங்க? யார் நீங்க?
ஐயோ, வாசல்ல அங்கிள் கூட என்ன பார்க்கல.
ஓ எஸ் எஸ், நீங்க?
Aravind Swamy, MA CA, is Kandasamy, local, SSLC third attempt fail.
இவன் எம்ஏவா? இங்கிலீஷ்ல 4 வார்த்தை சேர்ந்தாப்புல பேச சொல்லுங்க, வளருவான்.
ம்
Close the attach bathroom.
You close your காவா.
தம்பிகளா, ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இங்கேயே நின்னு பேசிக்கிட்டு இருந்தா அப்படி? வெளியில இருக்கிற பீரோவை கொண்டு வாங்க.
ம்
அங்கிள், இவன் தலையில வச்சு பீரோவை கொண்டு வந்தா சர்ருன்னு வழுக்குனா மாதிரி இறக்கி வச்சிடலாம். அதே நேரத்துல ஸ்கிராச்சும் ஆகாது அங்கிள்.
அதுவும் கரெக்ட் தான்,
டேய் போடா, தல்காணி கட்டில் இதெல்லாம் எடுத்துட்டு வா. வாய் சும்மா தானே இருக்கும், அதுல டேபிள் லேம்ப் கவின்னு வா.
அதுவும் கரெக்ட் தான்,
ஆ
கவ்வறதுக்கும் தூக்கிட்டு வரதுக்கும் நாய் நீ வரணும், நீ வா, அவனையும் வர சொல்லுங்க.
அதுவும் கரெக்ட் தான்,
யோ என்னய்யா சும்மா எல்லாத்துக்கும் அதுவும் கரெக்ட் தான் அதுவும் கரெக்ட் தான் வாய முடியா.
அதுவும் கரெக்ட் தான்.
ஐயோ இவன் மூட மாட்டான் போல இருக்க.
இதான்பா கரெக்ட். ம்
அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குதுடா.
நீ என்னதான் கரெக்ட் பண்ணாலும் அவ மனசுல என்னையும் என் மனசுல அவளையும் டிக் பண்ணியாச்சு. இனி அவ எனக்கு தான்.
அதை கடைசியில பார்க்கலாம்டா. டேய், தூக்கிட்டு வாடா.
தூக்கின்னு போடா. அவளுக்காக எவ்வளோ கனம் இருந்தாலும் நான் தூக்குவேன்டா. இப்போத்துக்கு நான் இதை தூக்கின்னு போறேன்.
மேடம் மேடம், வர வர வர
மேடம் மேடம்
ஆ வாங்க வாங்க.
வர. அப்புறம்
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 ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஃபுல்லா அப்புறம் இப்புறம் தானே?
அப்புறம் நாங்கள் பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறோம் இல்லையா, நீங்கள் புதுசாக இங்கே குடி வந்திருக்கீங்க. நேற்று நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். உங்களுக்கு இன்னைக்கு எதுனா ஹெல்ப் தேவைன்னா சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி.
அப்படியா? ஐயோ, இன்னைக்கு எதுவும் வேலை இல்லையே. ஏதாவது வேலை இருந்தா நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கொடுத்துட்டு போங்க.
இமீடியட்டாக கொடுக்க முடியாது.
ம்
500 ரூபாய்க்கு 2 ஃபோன் கொடுக்கறதா இருக்காங்க. வந்த உடனே 2 ஃபோன் நம்பர் தரோம்.
அந்த 500 ரூபாய் யார் தருவா?
அட வாய மூடண்டா.
சரி சரி,
அடடா தம்பிகளா, வாங்க வாங்க.
ரொம்ப நேரம் ஆச்சு வந்து.
உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
அதான் கரெக்டா வந்துட்டோம்.
சுண்ணாம்பு அடிக்கணும்னு பாப்பா சொல்லிச்சு.
ம்
ஏற்கனவே சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி தானே இருக்குது.
ஐயா, நான் பாப்பாவை சொல்லிங்க, வீடு அழுக்கா இருக்கு சுண்ணாம்பு அடிக்கணும்னு பாப்பா சொல்லிச்சு. ஆள் யாராவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஆளு வெள்ளை அடிக்கிறதுக்கு.
டேய், ஆனாலும் உனக்கு இவ்வளவு வணக்கம் கூடாதுடா. இவனை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க. அமெரிக்காவில் இருக்கிற வெள்ளை மாளிகைக்கே வெள்ளை அடிச்சது இவன் தான். இவனை கூட்டுமாங்க, கரெக்டா வெள்ளை அடிப்பான்.
டேய் எனக்கு கொல்லை தான் அடிக்க தெரியும், வெள்ளை அடிக்க தெரியும்னு ஏன்டா சொல்ற?
டேய், பொண்ணு உஷார் பண்ணுன்னா இதெல்லாம் பண்ணி தாண்டா ஆகணும்.
ம் எனக்கும் ஒரு நேரம் வரும், வச்சுக்கிறேன்டா.
கிழிச்ச போட.
என்ன உங்களுக்குள்ள ரகசியம்? சுண்ணாம்பு அடிக்க தயக்கம் காட்டுறாரா?
ஐயோ, நீங்க அப்படியெல்லாம் வித்தியாசமா நினைக்காதீங்க. வெறும் சுண்ணாம்பு மட்டும் அடிச்சா போருமா, இல்ல பெயிண்ட் சேர்த்து அடிக்கணுமான்னு கேக்குறான்.
அடடே, வாங்க தம்பிங்களா வாங்க. இப்பதான் உங்களை நினைச்சேன்.
ஏய், நீ ஏன் அவங்கள நினைச்ச?
நீங்க வேற, நம்ம வீட்டு டாய்லெட் ரொம்ப அழுக்கா இருக்கு. யாராவது ஆள் இருந்தா சொல்லுவாங்கல்ல, அதான்.
டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு
இருந்தாலும் உனக்கு ரொம்ப பெருந்தன்மை. நீங்க ஏன் வெளியில ஆளெல்லாம் தேடுறீங்க? பக்கத்துலயே ஒருத்தன் நிக்கிறானே, இவன் டாய்லெட்ல பூந்து விளையாடுவான், சுத்தமா கிளீன் பண்ணிடுவான்னா பாருங்களேன்.
சேச்சே, இந்த தம்பிக்கு போய் இந்த வேலை எல்லாம் கொடுத்துக்கிட்டு.
அதானே.
அதெல்லாம் கவலைப்பட மாட்டான். பாதாள சாக்கடையிலேயே 10 நிமிஷம் உள்ளே இருந்து அதையே சுத்தமா கிளீன் பண்ணவன் இவன்.
டேய் பரதேசி, உன்னை வெள்ளை அடிக்க விட்டேங்கிறதுக்காக என்ன கக்கூஸ் கழுவு விடுறியா? கக்கூஸ் கழுவிட்டு வந்து மூஞ்சில ஆசிட் ஊத்திடுறேன்.
அடடா, மறுபடியும் என்ன ரகசியம்?
அது ஒண்ணும் இல்ல, கக்கூஸ் கழுவுறதுக்கு ஆசிட் இருக்கான்னு கேக்குறான்.
சுண்ணாம்பு அடிக்க போறது யாரு?
நான் தான்.
கக்கூஸ் கழுவ போறது யாரு?
இந்த கப்பு தான்.
நீ என் கூட வா, நீ பின்பக்கமா வா.
எதுக்கு பின்பக்கம்?
கக்கூச முன்னாடியா கட்டுவான், பின்னாடி தான் கட்டுவான். பின்பக்கமா வாங்க வாங்க.
போ பங்காளி, சாப்பாடு கக்கூஸ்லயே வந்துடும், சாப்பிட்டுரு.
இவன் வழக்கமா உட்காந்து சாப்பிடுற இடத்துல என்கிட்ட சொல்லிட்டு போறான். வெடிகுண்ட கவனம் வாங்க வச்சுக்கிறேன் கச்சேரி இவனுக்கு.
பொண்ணை கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா செவுத்த கரெக்ட் பண்ண விட்டா அந்த வார்னிஷ் தலையன்.
ஐ, வெத்தலைக்கு சுண்ணாம்பு தடவுற மாதிரி தடவிட்டு இருக்க. நல்லா விளையாடுறான் நாய்.
ஏய், கக்கூஸ் எல்லாம் கழுவிட்டியா? பக்கத்து வீட்டுல காவா அடப்பு இருக்கான், சீக்கிரம் ஓடு.
காவா அடப்பு எடுக்கிறதுக்குள்ள உன் வாய் அடப்பு எடுக்கிறேன்டா.
டேய், யாரடா தொடப்பக்கட்டையால அடிக்கிற? இத வரேன் இருடா. இப்போ இந்த சுண்ணாம்பு வந்து செவுத்துக்கலடா, உனக்கு தான்டா.
இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்து.
ஐயோ ஐயோ, சூப்பரா இருக்கிறீங்க அங்கிள். இப்போதான் உங்க பொண்ணு காம்பினேஷன் கலருக்கு கரெக்டா வந்திருக்கீங்க. தலைக்கு மட்டும் வார்னிஷ போட்டோம், டாய்லெட்ல இருக்கிற கதவு மாதிரி இருக்கும்.
டேய் ஈசலே, இன்னைக்கு நைட் இந்த வீட்டுல நீ ஆட்டையை போடுற.
என்னால அதெல்லாம் முடியாதுப்பா. நான் ஏதோ செயின் இருக்கிறது பிட் பாக்கெட் சின்ன சின்ன திருட்டுலாம் பண்ணிருக்கேன். என்னால வீட்டுல கொள்ளடிச்சு பழக்கம் இல்லையே.
டேய், உன்னை உண்மையிலேயே கொள்ளையடிக்க சொல்லுடா. கொள்ளையடிக்கிற மாதிரி நடி. அவங்க ஐயோ அப்பான்னு கத்தும்போது நான் வந்து உங்ககிட்ட இருந்து அவங்களை காப்பாத்துற மாதிரி நடிக்கிறேன்.
இப்ப எதுக்கு நடிக்கிறேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறீங்க?
அந்த வீட்டுல குண்டு பூசணிக்கா மாதிரி ஒரு பொண்ணு இருக்குதுடா. அவன் மனசுல இடம் பிடிக்கணும்.
எதுக்கு வீடு கட்டவா?
இல்லடா, அவளை கல்யாணம் கட்டுறதுக்கு.
நீ எதை வேணாலும் கட்டு, அதுக்கு முன்னாடி எனக்கு 500 வெட்டு.
இந்த துட்டு.
அப்ப நான் விடுறேன் ஜூட்டு.
வரலன்னா வச்சிருவேன் வேட்டு.
டேய் நாக்குப்பூச்சி, இந்தா நீ கேட்ட பணம். இப்போ நேரா நம்ம பாட்டி வீட்டுக்கு போற. சும்மா உள்ள பூந்து திருடுற மாதிரி திருடுற. அவங்க பார்த்தா உடனே கியோ மியோன்னு கத்துவாங்க. உடனே நான் என்ட்ரி ஆயிட்டு நின்னா உடனே
ஸ்டாப். நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல. உன்னை பார்த்த உடனே தலைவா நீ எவ்வளவு பெரிய மாவீரன், புலிக்கு பிறந்த பூனைக்குட்டி, யானைக்கு பிறந்த கரடி குட்டி அப்படின்னு சொல்லி நீங்க இருக்கிற பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி போடணும், அவ்வளவுதானே?
ஆ ஆ எப்படிடா சொல்லி கொடுத்த மாதிரி பேசுற நீ? இப்போ என்ன பண்ற, நேரா போ. அங்க ஒரு பெரிய நாய் இருக்கும், அந்த பக்கம் மட்டும் போயிடாத, நாய் எலும்பு கண்டா விடாது. அப்படியே ரைட்ல கட் பண்ணு, அங்க ஒரு பெரிய கேட்டு, அப்படியே எகிரி குச்சா நம்ம ஆள் வீடு. போயேண்டா கதையை கட்டி நிக்கிறான் பாரு இவன்.
கவலைப்படாத, அஸ்திடுறேன். ஐயோ, ஏய் யாரா நீ? வீட்டுக்கு திருட வந்தியா?
இல்ல, நடிக்க வந்தேன்.
என்னதே நடிக்க வந்தியா? நானும் நடிக்க தான் வந்தேன். அம்மா உன்னை யாரு அனுப்பிச்சது?
அந்த செவிட்டு பட்டாபி அமிச்சான். ஆமா, உன்னை ஆரம்பிச்சது.
அந்த comedy time கபோதி அனுப்பிச்சான்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
சன் டிவி பாக்குறேன்னு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும்.
அறிவு கட்டோனே அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கிற பொண்ணை உஷார் பண்ணி இங்க இருக்கிற பொருளை கவிட்டு போலான்னு வந்திருக்கானுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க இருக்கிறத கவிட்டு போயிடலாம்.
ஆஹா, ஷோக்கு ஐடியா குடுத்துன. திருடனா நடிக்க வந்த நாம உண்மையிலே திருடனா மாறி வீட்டுல இதெல்லாம் சுட்டுக்கணும் எஸ்கே போலாங்கிற சூப்பர் ஐடியாப்பா உண்ட.
போலாம். ரெடி?
ரெடி? ஓகே.
ஓகே வா.
என்ன இந்த நாக்கு பூச்சி உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு. திருடன் திருடன்னு சத்தம் வரும்னு பாக்குறேன், வரவே இல்லை. இவன் இந்த வீட்டுல பூந்தானா இல்ல பக்கத்து வீடு என் வீட்டுல பூந்துட்டானா ஒண்ணுமே தெரியலையே. வரோம் வரோம், சத்தம் வந்தா உடனே ரெடியா இருக்கணும். அந்த நாக்கு பூச்சியை புடிச்சு ஒரே
ஈசல் உள்ள போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காப்பாத்துங்கன்னு சவுண்ட் வரல. சவுண்டு வந்தோடனே நேரா உள்ள பூந்து ஈசல் ரெக்கையை பிச்சிடுறேன். என் வீரத்தை நிரூபிக்கிறேன்.
அட பாவி,
ஐயோ திருடன் திருடன் திருடன்,
ஐயோ
ஐயோ ஐயோ,
யாராவது புடிங்களேன்,
மாட்டிக்கணும்.
பாத்துட்டேனே, என்ன பண்றது இப்ப?
நீ இப்படி வா, இப்படி வா.
திருடன் திருடன், ஐயோ யாராவது ஆம்பளைங்க வந்து திருடங்களை புடிங்களேன்
இப்படி ஓடிடலாமா?
ஐயோ எப்படி வந்துட்டாங்களே.
ஐயோ, இப்படி வராங்களே, ஐயோ இங்க
புடிங்களேன்.
ஐயோ திருடன் திருடன் திருடன், யாராவது ஓடி வாங்க,
வந்துட்டாங்களே. ஐயோ இப்படி ஓடலாமா?
கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
காப்பாத்துங்க, ஐயோ திருடன்.
அமைதி அமைதி.
டேய், நீ எதுக்குடா வந்த?
உனக்கு ஒரு திருடன்னா எனக்கும் ஒரு திருடன் இருக்கான். அவன் பேர் தான் நாகுப்பூச்சி நாகப்பா.
நான் அனுப்பிச்ச ஆள் பேரு ஈசல் ஏழுமலை.
ஆ
நீ நாகப்பாவை கவனி, நான் ஏழுமலையை கவனிக்கிறேன்.
ம், நீ உசாரா உன்னை பெற்றுட்டு போறான்.
உஷார்மை தேக்கோ போ. போடா தெரியும். டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா திருட வருவீங்க உங்களை.
டாய் ஐயோ ஐயோ விட்றா, என்ன விட்றா, என்ன என்ன அடிக்கிற?
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ. டேய், அடிக்கிற மாதிரி நடிக்க சொன்னா உண்மையிலேயே அடிக்கிறடா நாதார நாயே.
நாயே, நீ குடுக்குற 500 ரூபாய்க்கு நடிக்க முடியாது, அடிக்க தானே முடியும்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ போதும்டா டேய், ஐயோ வேணாம்டா டேய், அப்பா நிறுத்துடா நிறுத்து. நாகுப்பூச்சி காசு அதிகமா வேணா கேட்டு வாங்கிக்கோ. அதுக்கு ஏன்டா தவுள் வாசிக்கிற? நீ தவுள் வித்துவானா?
டேய், நீ லவ் பண்றது நாங்க உதவணுமா? நீ உதவனா நாயா? எங்களே மாமாவோட பார்க்க சொல்ற, வாங்கடா.
ஐயோ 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 வேணாம்டா, ஐயோ ஐயோ ஐயோ
எங்களை மாமாவோட பார்க்க சொல்றேன். ஐயோ போலீஸ், ஐயோ ஐயோ போலீஸ் போலீஸ்.
ஓடியாடா ஓடியா, 400 ரூபாய்க்கு
அப்பா இங்க அடிக்காத.
டேய் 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 திருடா, டேய் ஓட ஓட.
ஐயோ, யாராவது புடிங்களேன்.
தலையில காலேஜ் கிட்ட அவுட்டு.
போடா.
வர்றதுள்ள ஓடி போட்டானுங்க படுபாவி பசங்க.
நல்ல வேலை குர்கா வந்தீங்க, நாங்கெல்லாம் தப்பிச்சோம்.
ஆமா, கூர்க்கா வரலன்னு நான் காப்பாத்திருக்க மாட்டேனா?
நான் எதுக்கு இருக்கேன்? நான் காப்பாற்ற மாட்டேனா?
கிழிச்சுங்க, அதான் பார்த்தனே இப்ப நீங்களா வாங்கின அடிய.
அது வந்து நாங்க ஹீரோ மாதிரி முதல்ல அடி வாங்கிட்டு அப்புறமா வட்டியோட கொடுப்போம்.
அதெல்லாம் கிடையாதுங்க.
டேய், இந்த கூர்க்கா ஒரு தடவை கத்தி எடுத்தா நான் குத்தாம விட மாட்டான்.
அப்ப இவனை குத்து.
மூஞ்சில குத்து.
டேய் ஏண்டா ஓடுறா?
நிறுத்து, ரொம்ப பெருசு.
டேய்
டன் டடான். இன்னைக்கு எப்படியாவது நம்ம லவ் அவகிட்ட சொல்லிட வேண்டியதுதான். கபூத்தர் ஜா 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 கபூத்தர் ஜா ஜா ஜாய். ஏங்க, நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசுமா? அந்த பக்கம் நிறைய இடம் இருக்கு, நீங்க போய் தனியா பேசிட்டு வாங்க.
ஐயோ, உங்க கூட தனியா பேசணும்.
நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்.
அப்படியா?
ம், நீங்க முதல்ல சொல்லுங்க.
அப்போ சொல்லுங்க. இல்ல நீங்க முதல்ல சொல்லுங்க.
இப்படியே பேசிட்டே இருந்தா 11 மணி ஆயிடும். அரட்டை இறங்க ஆரம்பிச்சிடுவாங்க. நானே சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாளைக்கு காலையில 10:30 மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துருங்க.
ஏன் எதனா புறம்போக்கு நிலத்தை மடக்கி போட்டு ரிஜிஸ்டர் பண்ண போறீங்களா?
மூஞ்சி சொத்தை ரெஜிஸ்டர் பண்ண இல்ல, கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ண. காலையில 10:30 மணி முகூர்த்த நேரம் வந்துருங்க. ஆமா, நீங்க ஏதோ சொல்லணும் சொன்னீங்களே, சொல்லுங்க.
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ம்
நான் சொல்ல வந்ததை விட ஒரு படி நீங்க அதிகமாவே சொல்லிட்டீங்க.
ம்
இதுவே ஒரு படமா இருந்தா ஆஸ்திரேலியால போய் டுவேட் பண்ணலாம்.
ம்
ஆனா நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்
உயரமான ப்ரொடியூசர் இருந்தாலும் லோ பட்ஜெட் சீரியல். ஒரு நிமிஷம் அதை கொடுங்க. அதனால நானே பாட்டு பாடிக்கிறேன்.
ம் ஐயோ ஐயோ, லூஸ்
மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா, புடிங்க.
கோண மூஞ்சிக்கு ஆஸ்திரேலியால டூயட்.
ஹாய்.
ஹாய், தனியா பேச தானே வந்தீங்க?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம், நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும், நானே சொல்லிடுறேன். நாளைக்கு காலையில 10:30 மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துருங்க.
எதுக்கு?
எல்லாம் கல்யாண விஷயமா தான்.
ஐயோ ஐயோ, என்னால நம்பவே முடியலையே. கிள்ளி பார்க்கலாமா?
ஐயோ, நான் ஏற்கனவே திருட்டு விசிட்டில பாத்துட்டேனே.
ஐயோ, நான் சொன்னது கில்லி படம் இல்லைங்க, கிள்ளி பார்க்கலாமான்னு கேட்டேன்.
பாத்துக்கோங்க.
ஆ, வலிக்குது. கரெக்டா 10:25க்கே வந்துடுறேன்.
ம், அதேதான்.
ஆகா ஆகா காகா.
ஏன் சார் ரிஜிஸ்டர் ஆஃபீஸை ஏன் இங்கே வச்சிருக்கீங்க? பேசாம போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சிருக்கலாமே.
ஏன் சார் அப்படி கேக்குறீங்க?
இல்ல அங்கதான் நிறைய பேர் லவ் பண்ணிட்டு வராங்க, அங்கேயே ரிஜிஸ்டர் பண்ணி அப்படியே அனுப்பிச்சிட வேண்டியது தானே.
என்ன லட்சுமணா, வருமானமெல்லாம் எப்படி?
கல்யாணம் நடந்த அப்புறம் சாப்பாடு போடுவாங்கன்னு நாக்கு தொங்க போட்டு வந்துட்டியா? கொஞ்சம் வெயிட் பண்ணி இலைய போடுவாங்க.
டேய், எடுத்து வெளியே போடுற எச்சக்கலையை நக்கிற நாய் நீயா நானாங்கிறது அவ வந்து இந்த மாலையை பிடுங்க என் கழுத்துல போடும்போது தெரியும்டா.
அவசரப்படாதடா, அவ வருவாளா?
உடைந்து போன எந்த நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா?
அவ நான் பசையாவ வந்துட்டா பார்.
போடா.
பரவாயில்லையே, 10:30 மணிக்கு வர சொன்னா 10 மணிக்கே வந்துட்டீங்க.
நான் காலையில 6:30 மணிக்கே வந்துட்டேன். அப்பதான் இந்த ஆபீஸை பெருக்கி கூட்டின்னு இருந்தாங்க.
நான் நேத்து நைட்டு 10 மணிக்கே இங்க வந்து படுத்துட்டேன்.
ஓ,
கொசுக்கடி பலமா இருந்திருக்குமே.
உன் கடியை விட அது தேவையில்லடா.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சா?
எல்லாமே பண்ணியாச்சு.
ம்
இந்தாங்க மாலை. ஆமா, எங்க ரெண்டு பேரையும் வர சொல்லியிருக்கீங்க. எங்க ரெண்டு பேர்ல யாரை செலக்ட் பண்ண போறீங்க?
அந்த காலத்துல யானை யார் கழுத்துல மாலையை போடுதோ அவரை ராஜாவா தேர்ந்தெடுப்பாங்க. உங்களை பார்த்தா கூட யானை மாதிரி தான் இருக்கீங்க. அதே முறையில மாலையை போட்டு நீங்களும் தேர்ந்தெடுங்க.
நாங்க வேணா கண்ணை மூடிக்கிறோம். இந்த யானையை ஓட்டிட்டு போற பாகனை நீங்களே மாலையை போட்டு செலக்ட் பண்ணுங்க. மூடுறா டப்சா கண்ணை.
நீ மூடுறா.
ம் நல்லா செலக்ட் பண்ற. கண்ணை நல்லா முடிக்கோங்க. கழுத்த நீட்டுறா. இப்ப கண்ணை திறந்து பாருங்க.
ஐயோ,
தமிழ்நாட்டு திருமகளே, நேபாளத்து மருமகளே, எங்களை விட்டுட்டு எதுக்காக இந்த ஏழ்படுத்த கழுத்துல மாலையை போட்ட?
யாருக்கும் தெரியாத ஒரு உண்மைய நான் இப்ப சொல்ல போறேன்.
என்னையும் கட்டிக்க போறியா?
எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. தினமும் ராத்திரி நடந்து போயிடுவேன். இந்த கூர்க்கா தான் என்னை பத்திரமா வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து சேர்த்துருவாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நடந்தா என்னை யாரு பத்திரமா கொண்டு வந்து விடுறது? அதான் இந்த மா வீரனை நானே கட்டிக்கிட்டேன்.
இத முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த கக்கூஸ் கழுவுறது, வெள்ளை அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்க செஞ்சிருக்க மாட்டோமே.
ஏத்த வேலைதான்.
நைட்ல முழிச்சிட்டு பகல் ஃபுல்லா தூங்கிட்டு இருக்கிற நாயை கட்டிக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
அதுக்கு என்ன என்னடா பண்ண சொல்ற?
பகல் டியூட்டியை நான் பாத்துக்கிறேன்.
அடிங்க வெள்ளை பள்ளி.
இந்த கூர்க்கா கத்தி எடுத்தா குத்தாம விட மாட்டான்.
ம்.
முதல்ல கத்தி எடுறா நாய.
ஏ எடுத்துட்டா குத்தாம விட மாட்டான்.
இப்போ முடிஞ்சா குத்துறா.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.